எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி ரவா இட்லி. பொதுவாக ரவா உப்புமா செய்வோம், அதுக்கு ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி. ஆனால் ஒன்றுக்கு ஒன்றரை பங்கு தான் நம்ம தயிரும் தண்ணியும் சேர்த்து செய்கிறப்ப ஹார்டாக இருக்கும்னு நினச்சிப்பீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டான இந்த ரவா இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் சாஃப்டான இந்த ரவா இட்லி செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரவா இட்லி செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு தாளிச்சிக்கலாம். இது கூட உப்புமாக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே போல் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது கொஞ்சம் கடுகு பொரிஞ்சு பருப்புக்கெல்லாம் கொஞ்சம் நிறம் மாறின உடனே அடுத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ரொம்ப தீஞ்சு போகாமல் இருக்க தான் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா சேர்க்கணுங்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டா நல்ல வாசனையாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம பருப்புக்கள்லாம் சேர்த்து கொஞ்சம் பொரிய ஆரம்பித்தப்புறம் ஜீரகம் சேர்த்தா தான் உங்களுக்கு ஜீரகம் தீஞ்சு போகாமல் இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகா பொடி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். கண்டிப்பாக பொடி பொடியாக நறுக்குங்க, நல்லா வதங்கிட்டால் காரம் தெரியாது. கருவேப்பிலையும் அதே போல் பொடி பொடியாக நறுக்கிட்டால் எடுத்தும் வைக்க மாட்டாங்க, வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ண அப்புறம் ஒரு ரவா இட்லி நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்லா சன்ன ரவை எடுத்துக்கோங்க. உப்புமா ரவையிலேயே சன்ன ரவை கிடைக்கிது. கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் உங்களுக்கு ரவா இட்லி அப்படியே வேக வைக்கிறப்ப அப்படியே பெருசு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய ரவை தான் இருக்குது அப்படின்னா மிக்சியில் ஒரு பதினஞ்சு செகண்ட் நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரவா இட்லி பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு செய்கிறப்ப சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எவ்வளோ சன்னமாக இருக்குது பாருங்கள், நிறம் மாறக்கூடாது. அதே சமயத்தில் அந்த ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி வெள்ளை வெள்ளையாக அப்படி பொரிஞ்சிருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வறுத்துருக்கேன் ரவையை. கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், இதையும் நம்ம சேர்க்கலாம். அதுவும் நம்ம வறுக்கிறப்பே சேர்க்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லிலையும் ஒரு தண்ணி பசை இருக்குது இல்லையா, நம்ம கடைசியாக இட்லி போடுறதுக்கு முன்னாடி இந்த கொத்தமல்லி வாசனைக்காக போட்டோம்னா இதில் இருக்கிற மாய்ஸ்டர் என்னாகும், இட்லி வெந்தப்புறம் மேலே அங்கங்கே தண்ணி தண்ணியாக நிற்கும். அதனால் கொத்தமல்லி சேர்க்குறதா இருந்தால் ரவை கூடவே நல்லா வறுத்துட்டு நம்ம சேர்க்கணும். நல்லா ஒரு பேசனில் சூடாற விடணும். கேரட் கூட வேணும்னா துருவி போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து சூடு ஆறினப்புறம் தயிர் சேர்க்கணும். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் புளிக்காத கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் மோர் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக ஒரு கப்பு மோர் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். முக்கியமாக ரவை எந்த அளவுக்கு நம்ம ரவா இட்லி நல்லா வரத்துக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்ம சேர்க்கக்கூடிய தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக எந்த கப்பில் ரவை அளக்குறோமோ அந்த கப்பில் மோரோ தயிரோ எடுத்துட்டாச்சு. அதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கால் கப்பு நான் சேர்த்துக்கிறேன். கால் கப்பு சேர்த்துட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சேர்க்கணும். ஏன்னா எடுத்துக்கிற ரவையை பொறுத்து தான் அந்த தண்ணி அளவு மாறுபடும். அதனால் தண்ணி எல்லாருக்கும் பொதுவாக நான் சொல்ல முடியாது. ஒரு பத்து நிமிஷம் ஊறினப்புறம் பாருங்கள் நல்லாவே கெட்டிப்பட்டிருக்கு.
தயிர் தண்ணி எல்லாமே சேர்த்து. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், அதே ஸ்பூனால் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு அளந்தே தண்ணி காமிக்கிறேன். ஒரு பச்சடி கரண்டி மாதிரி எடுத்திருக்கேன் இல்லையா, முதல்ல ஒரு பச்சடி கரண்டி சேர்த்துட்டு இந்த பேக்கிங் சோடாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா இந்த பச்சடி கரண்டியால் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். இப்போ இன்னொரு ரெண்டாவது பச்சடி கரண்டி தண்ணி சேர்த்துருக்கேன். போரலை கெட்டியாக இருக்குது, இன்னும் ஒரு கரண்டி சேர்க்குறேன். இந்த மாதிரி நீங்கள் சின்ன கரண்டி எடுத்துகிட்டு அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரங்களில் தண்ணி நிற்கக்கூடாது. இப்போ எடுத்து போட்டால் நமக்கு ஓரளவு கெட்டியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இட்லி பானையில் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி கொதிச்சுட்டு இருக்கட்டும். தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிப்போம். எடுத்து நம்ம கரண்டியால் நம்ம அந்த இட்லி தட்டில் போடுறப்ப தண்ணி நிற்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி தண்ணி நின்றுடுத்துன்னா உங்களுக்கு ரவா இட்லி நல்லாவே இருக்காது. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே வின்னுன்னு நிற்கணும். கொஞ்சம் கூட கீழே வந்து அந்த தட்டில் வந்து தண்ணி கசியக்கூடாது. ஒரு நிமிஷத்துலேயே தெரிஞ்சு போய்டும். நீங்கள் தண்ணி ஜாஸ்தி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து போட்டுட்டு இட்லி பானைக்குள்ளே வைக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தண்ணி நின்றுடுச்சுனாலும் என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு டீஸ்பூன் ரவையை வறுத்து சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம இட்லி பானையில் வைக்கலாம். இதுதான் உங்களுக்கு டிப்ஸுன்னு சொல்ல முடியும். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்ததுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ நல்லா குண்டு குண்டாக நம்ம அரிசி உளுந்து அரைச்சி நம்ம இட்லி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். தண்ணி ஓரங்களில் நிற்கல பார்த்தீங்களா? இதுதான் இந்த மாதிரி இருந்தாவே உங்களுக்கு ரவா இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் பார்க்க போனால் குஜராத்தி டோக்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ தட்டை வந்து எடுத்துகிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி இட்லி எடுப்போமோ அதே மாதிரி கரண்டியில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு நுட்டு அந்த இட்லியை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டியிருக்காது. ஏதாவது ஃபால்ட்டுன்னா அந்த ரவா இட்லி நடுவில் பார்த்திங்கன்னா ஈரம் கக்கிண்டு அந்த இடத்துல குழ குழன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிற ரவையும் சரி தண்ணி அளவு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். தட்டில் ரவை கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும், குஜராத்தி டோக்லா மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நான் பேக்கிங் சோடா ஒரு நாலு பிஞ்சு போட்டு தான் ஆகணும். விரத நாட்கள்லாம் நம்ம இந்த மாதிரி ரவா இட்லி வச்சு சாப்பிட்லாம் உப்புமாக்கு பதிலாக. இதுக்கு தேங்காய் சட்னி ஆப்டாக இருந்தால் கூட நான் தேங்காய் வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்காம தக்காளி உளுத்தம் பருப்பு வச்சு நான் ஒரு சட்னி செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க்கு தரேன். அவசியம் இந்த ரவா இட்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸெல்லாம் நம்ம பார்ப்போம். Thank you viewers.